அரசாங்க அதிபர் அவர்களையும் பிரதம சாரண ஆணையாளர் அவர்களையும் மன்னார் மாவட்ட ஆணையாளர் அவர்களையும் அன்போடு வரவேற்று நிற்கிறோம்.
மன்னார் மாவட்ட சாரணிய சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குரிய வருடாந்த ஒன்று கூடல் நிகழ்வு முதல் நிகழ்வாக தேசிய கொடியினை எமது மன்னார் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களை ஏற்றி வைக்குமாறும், தொடர்ந்து எமது உலக சாரண கொடியை எமது பிரதம சாரணியாளர் சாரணர் ஆணையாளர் அவர்களையும், எமது மன்னார் மாவட்ட சாரண சங்க கொடியினை எமது மாவட்ட ஆணையாளர் அவர்களையும் ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இலங்கை முழுவதுமாக கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் நடைபெற்றது. அந்த வகையிலே எமது மன்னார் மாவட்டத்திலும் புகையிரத நிலையம் மற்றும் பேருந்து நிலையங்கள் சிரமதானம் செய்யப்பட்ட செய்யப்பட்டன. அந்த வகையிலே அவர்களுக்குரிய சான்றிதழ்களை இவ்விடத்திலே நாங்கள் வழங்கி எமது மாவட்டத்தினுடைய வருடாந்த கூட்டத்துக்கு நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். அந்த வகையிலே master I Faiz Mohammed Roy, M A Ahmed, M Mackenzie, master E Shanon Logu, J Sakindan, உதவி மாவட்ட ஆணையாளர் நித்யானந்தன். நன்றி sir. Master N Nitharsan, master J Sathusan, master Rufino, master J Jeremy, master J Akshayan. தொடர்ந்து thank you madam.
என்னால் கூடுமான வரையில் எனது சமயத்திற்கும் எனது நாட்டிற்கும் எனது கடமையை செய்வேன் என்றும் எக்காலத்திலும் பிறருக்கு உதவி புரிவேன் என்றும் சாரண விதிகளுக்கு அமைந்தும் பணிந்தும் நடப்பேன் என்றும் என் கௌரவத்தின் மீது ஆணையிடுகின்றேன்.
அந்நிகழ்வில் எமது மாவட்ட ஆணையாளர் அவர்களும் கலந்து கொண்டமை எமது மாவட்டத்தில் கிடைத்த சிறந்த அங்கீகாரமாக கருதப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி விருதுக்காக மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரியிலிருந்து இரண்டு மாணவர்களும், மன்னார் புனித சவரியார் ஆண்கள் தேசிய கல்லூரியில் இருந்து ஒரு மாணவரும் இந்த நேர்முக தேர்வுக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். ஏனைய ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மன்னார் மாவட்டம் சாரணிய வளர்ச்சியில் ஏனைய ஆண்டுகளை விட வளர்ச்சி பாதையில் சென்றுள்ளது என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் குறிப்பிட்டு என்னுடைய மாவட்ட ஆணையாளரின் வருடாந்த அறிக்கையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Vanakkam, Ayubowan, good morning, Assalamu alaikum. The government agent, Mister K. Kanageswaran, the district commissioner, Mister Sanjay Mel, the honorary treasurer, honorary bank secretary, members of the executive committee, A D Cs, scout leaders, and Rover Scouts.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கு வருகை வந்திருக்கின்ற அரசாங்க அதிபர் மற்றும் மாவட்ட ஆணையாளர் மற்றும் உதவி மாவட்ட ஆணையாளர்கள் மற்றும் ஆசிரியர் சார்ந்த ஆசிரியர்கள், சாரணர் சாரணர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
You belong to the world's largest youth organization, which has a membership of fifty-seven million in hundred seventy-six member countries.
அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த சாரணர் சங்கமானது வந்து ஒரு பெரிய அளவான ஒரு இயக்கமாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகளாவிய ரீதியில் வந்து இருக்குது. இருநூற்றி ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி ஏழு மில்லியன் அளவு சாரணர்கள் வந்து தற்பொழுது அங்கத்தவராக இருக்கிறார்கள்.
Sri Lanka Scout Association is a member of the World Organization of the Scout Movement, or W O S M, and we have hundred twenty thousand members spread over thirty-seven districts, thirty-seven scout districts in the country.
அதாவது வந்து நாங்கள் இலங்கை சாரண சங்கம் வந்து உலக சாரண அமைப்பில் வந்து நாங்கள் அங்கத்துவம் வகிக்கின்றோம். அந்த வகையில் வந்து இதில் முப்பத்தேழு மாவட்டங்கள் இருக்கின்றது. அந்த முப்பத்தேழு மாவட்டத்தில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான சாரணர்கள் வந்து தற்பொழுது இருக்கிறார்கள்.
Mannar district also pay, plays a very important role in Sri Lanka Scouting.
அதாவது மன்னார் பிரதேசத்தை பொறுத்தவரையில் இலங்கை சாரண சங்கத்தினை பொறுத்தவரையில் இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடமாக வந்து கருதப்படுகிறது.
We recall almost ten years ago, we had the Rover Moot in Mannar, which had a very high attendance and which was very well appreciated, enjoyed, and lot of experiences taken back by the participants and the leaders.
அதாவது வந்து கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மன்னார்ல வந்து ரோமூட்டுன்னு ஒரு நிகழ்வு வந்து இடம்பெற்றது. அதில் வந்து நாங்கள் மிகவும் பெருமைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால் பெரிய அளவில் வந்து நாங்கள் அந்த நிகழ்வை வந்து நடத்தி இருக்கிறோம் இந்த மன்னார் மாவட்டத்தில்.
That showed that the people in Mannar are good hosts, and we were able to leave aside our racial, religious differences from the north, from the south, from the east, west, from the central province, from everywhere. Rover Scouts came to Mannar and camped as brothers and sisters under one roof.
அதாவது வந்து அந்த பத்து வருடங்களுக்கு முன்பு இடம்பெற்ற அந்த திரிசான மாநாட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு, கிழக்கு, தெற்குலேருந்து எல்லா இடத்துலையும் இருந்து எல்லா சமத்துவமும் எல்லாமே எல்லாரும் வந்து இந்த மன்னார்ல வந்து பங்கு பெற்றி பெரிய அளவிலான ஒரு வெற்றியை வந்து நாங்கள் வெட்டி இருக்கிறோம்.
Scouting, the uniqueness of scouting is that whether there is a war, or whether there is peace, or whether there is a curfew, or whatever the reason is, scouting has never stopped. Scouting has always continued in every district of Sri Lanka.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போர் நடவடிக்கையில இருக்கலாம் சரி, இல்லாட்டி யுத்தங்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கையில கர்ஃபியூ அப்படி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து சாரண இயக்கம் வந்து நாங்கள் நிப்பாட்டியில முப்பத்தேழு மாவட்டத்திலையும் வந்து தொடர்ச்சியா வந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது.
I want to place on record my sincere thanks to all the district commissioners prior to the present district commissioner, Mister Stanley de Mel, for keeping this district going. And very specially, present district commissioner Stanley de Mel, for all the hard work, the commitment he is making in ensuring that Mannar district scouting, the numbers grow and the quality of scouting is improved.
அதாவது இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற முன்னாள் இருக்கின்ற மாவட்ட ஆணையாளர்கள் மற்றும் தற்பொழுது பதவி வைத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட ஆணையாளர் ஸ்டான்லி விமர்சகர்கள் தற்பொழுது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரணர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்குன்னு அதுபோல பல்வேறு திட்டங்களையும் வந்து செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில தான் பெருமை அடைகின்றேன்.
He as a district commissioner cannot do this alone. He has the backing of the president, the government agent, Mister Kanageswaran, and also doctor and all of you who are supporting him, and of course the uniform members from the A Ds to the scout leaders, because every one of you are supporting him, he is able to develop this district.
அதாவது வந்து மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் மாவட்ட ஆணையாளர் வந்து இந்த மாவட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிற கடிதம். அதால வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்னு சொல்லி ஒரு ஆள், செயலாளர் பொருளாளர்னு சொல்லி ஒவ்வொரு கிளை உறுப்பினர்களை வந்து நாங்கள் நியமித்திருக்கிறோம். எல்லாருமா சேர்ந்து நீங்க உங்களுடைய பங்களிப்பினூடாக தான் வந்து மாவட்ட ஆணையாளர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களோட மாவட்டத்தை வந்து அபிவிருத்தி செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
I want to commend the Honorary Secretary for a good minutes recorded and placed before this house.
அ- அது அந்த வகையில செயலாளருக்கு வந்து தான் தனிப்பட நன்றியை தெரிவிக்கின்ற அவருடைய அறிக்கை வந்து எல்லாமே சரியான வகையிலும் சரியான முறையிலும் வந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I want to thank the Honorary Treasurer.